வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
kaveri நீர் விவகாரம், மழை பெய்தால் தண்ணீர் திறந்து விடுவோம் என்ற மனப்பான்மையோடு இருக்கும் கர்நாடக அரசு, கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் அங்கே வந்து இப்போ முதலமைச்சர் சித்தராமையா வந்து ஆட்சி செய்து வருகிறார். மழை பெய்தால் திறந்து விடுவோம் அப்படின்னு மனப்பான்மை இருக்கும். இதை கேட்கின்ற ஒரு பொறுப்பு தமிழக அரசுக்கும் அது கூட்டணியான உங்களுக்கும் வந்து ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
இந்த kaveri பிரச்சனை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மத்தியஸ்த நிறுவனம் ஒன்றை கொண்டு வந்ததற்கு பிறகு, அந்த ஒழுங்காற்று குழு ஆணையம் அமைத்ததற்கு பிறகு, அந்த ஆணையம் என்ன சொல்லுகிறதோ அதை இரண்டு மாநிலங்களும் கேட்டுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் அந்த ஆணையம் அமைக்கப்பட்டதன் நோக்கமே. அதையே வந்து ஒரு மாநில அரசு ஏற்க மாட்டோம் என்று சொல்லுகிற பொழுது, ஒவ்வொரு முறையும் பற்றாக்குறை வருகிற பொழுது மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தான் அந்த ஆர்டரை பெறணும், தண்ணியை திறந்து விடணுங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்த kaveri பிரச்சனை என்பது தள்ளப்பட்டு இருப்பது என்பது மாநிலங்களுக்கு இடையே இருக்கிற பிரச்சனை. நீங்கள் சொன்ன மாதிரி இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைகள் கூட எளிதாக தீர்க்க வைக்கப்படுகிறது.
எளிதாக படுகிறது.
தமிழகத்திலே மழை பொழிவு என்பது மாதம் மும்மாறி பொழிந்தது, பிரச்சனைகள் இல்லாமல் மழைநீர் வந்து கொண்டிருந்த வரைக்கும் அந்த பிரச்சனைகள் நமக்கு பெருசாக தெரியல. இப்போ பற்றாக்குறைகள் அதிகமாகுவது என்பதும், மாதம் அந்த பொழிகிற மழை பொழிவு என்பது மாறி மாறி மழைக்காலம் மழைக்காலம் அல்லாத காலங்களில் பெய்வது என்பது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தி இருப்பது. எதை நம்பி நம்ம விதை விதைக்கிறது, எதை நம்பி நம்ம நாற்று பாவுறதுங்கிறத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அந்த நேரத்தில் அந்த மேட்டூர் அணை போன்ற அந்த டெல்டா பகுதிகளுக்கு நீர்ப்பாசனம் கொடுக்கிற அந்த நீரினுடைய கொள்ள அளவு தான் அந்த விவசாயிகளுக்கு பாலை வார்க்கும். ஸோ 70 அடி இருக்குது, 80 அடி இருக்குது, 120 அடியில் 100 அடி இருக்குது, இந்த போகம் விளைவிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதற்காக தமிழக அரசாங்கமும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. அது திமுக மட்டுமல்ல, அது அண்ணா திமுக காலங்களிலிருந்து இது ஒரு தொடர் போராட்டமாகவே இருந்து வருகிறது. ஆணையம் அமைத்ததற்கு பிறகு இந்த ஆணையத்தினுடைய டைரக்ஷனை ஆந்திர அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிற வேண்டும். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த டிஎம்சி தண்ணீரை 30ஆம் தேதிக்குள்ளே இத்தனை டிஎம்சி திறந்து விடுன்னு சொன்னதை செய்திருக்க வேண்டும். அதையும் மறுக்கிறார்கள் என்று சொன்னால் மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு போவது என்பது போகலாம். ஆனால் இப்பொழுது நமக்கு தேவை. உச்சநீதிமன்றம் போனால் அது வழக்கு, அதற்கான காலம், அதற்கான அந்த கால நேரங்கள் எடுக்கிற பொழுது மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வருகிறது. இது வந்து கூட்டணி கட்சியாக இருந்தாலுமே அவர்கள் ஆந்திர மக்களுடைய எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையை செவிசாய்க்கக்கூடிய இடத்தில் சித்தராமையா அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய முதல்வர் இருப்பதும், இங்கே திராவிட முன்னேற்றக் கழகம் அதற்கான நடவடிக்கைகளை ஆணையத்திலே கொண்டு கோரிக்கைகளை வைத்ததற்கு பிறகு கூட உச்சநீதிமன்றத்திற்கும் செல்லலாம் என்கிற பொழுது கூட இன்றைக்கு வந்து எதிர்கட்சியினுடைய எல்லா சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர்களை கூப்பிட்டு பேசுகிறது வந்து இந்த இரண்டு மாநிலங்களுக்கு இடையே இருக்கிற பிரச்சனை என்பது இந்த ஆழமாக தான் போய்கிட்டு இருக்கு. நமக்குள்ளே என்ன ஒரு மன ஒற்றுமை வேண்டும் என்று சொன்னால் ஒன்றும் இல்லை. இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, பெங்களூரில் தண்ணி நீர் பற்றாக்குறை. ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னால் நிறைய ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தவங்களாம் பெங்களூரை விட்டு காலி பண்ணாங்க, வந்தாங்க.
கடுமையாக இருக்குது.
ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. இந்த பிரச்சனைகள் என்பது இரண்டு மாநில அரசுகளும் ஆணையம் சொல்வதை கேட்டு நடந்தால் இதில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதை கேட்காத ஒரு போக்கு வருகிற பொழுது இது இனிமேல் இது இப்படி தான் தொடரும். நீங்கள் போராடணும், கூட்டம் போடணும், ஆணையத்துக்கு போகணும், பேசணும், மாட்டேம்பாங்க, மறுபடியும் உச்சநீதிமன்றம் போகணும். இதற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அது உச்சநீதிமன்றம் மட்டும்தான் கடைசி நேரத்தில், ஏன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஒரு அரசாங்கம் ஏற்றாக வேண்டும். அந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் செய்வோம் என்கிற மனநிலை வந்ததற்கு பிறகு அதை நோக்கித்தான் ஒவ்வொரு ஆண்டும் செல்ல வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது. இதை வந்து நீங்கள் தமிழக அரசாங்கத்தின் மீது குறை சொல்வது என்பது நீரமாக கேட்டு பெறலாமே, உங்கள் கட்சிக்காரர் தானே, உங்கள் முதல்வர் தானே, உங்கள் கூட்டணி கட்சி முதல்வர் தானே, அவர்கிட்ட நீ கேட்டு வாங்கலாமே என்று சொல்லுவது என்பது ஒரு இயல்பான ஒன்று. ஒரு அரசியல் அழுத்தமாக அதை நம்ம எடுத்துக்கலாம், அரசியல் அழுத்தமாக எடுத்துக்கலாம்.
அதான் அரசியல் அழுத்தம்.
அதை எதிர்கட்சிகள் செய்வதை நான் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆளுங்கட்சிக்கான அந்த அழுத்தம் தேவைதான். ஆனால் அது கொடுக்கக்கூடிய இடத்தில் சித்தாராமையா இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே இருக்கிற எதிர்கட்சிகள் கொடுக்கிற அழுத்தம், அங்கே இருக்கிற பற்றாக்குறை, அந்த சூழ்நிலைகள் தான் அவர்களையும் இது போன்றதொரு நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொல்லுகிறது. உச்சநீதிமன்றம் தான் இறுதியில் கொடுக்கிற தீர்ப்பு மட்டும்தான் இதற்கு ஒரு விடிவு காலம் என்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது இன்னும் கொஞ்ச காலம் இப்படித்தான் தொடரும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அவர் துரைமுருகன் அவர்கள் அமைச்சர் சொல்லுகிற பொழுதெல்லாம் உச்சநீதிமன்றத்திற்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு போக வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த ஆணையம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு என்பது இருவருக்கும் மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய தீர்ப்பு தானே. எவ்வளோ கொடுக்கணும், உங்கள் நீர் இருப்பு எவ்வளவு, மழை பொழிவு எவ்வளோ வந்திருக்கிறது, எந்த மாநிலத்தில் நீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கு அந்த நீருக்கான அதிக உரிமை இருக்கிறது என்று சொன்னால் எங்கே வந்து தண்ணீர் இறுதியாக வந்து அடைகிறதோ அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு தான் இங்கே உரிமை அதிகம்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
உங்கள் டேமெல்லாம் நிறைஞ்சதற்கு பிறகு உங்கள் பாதுகாப்புக்கு திறந்து விடுகிற தண்ணீர் என்பது இது என்ன, உங்களுக்கு நேரம் இருக்கும்போது டேம் திறந்து விடுவீங்க, நாங்கள் தண்ணி பிடிச்சிக்கணுங்கிற மனப்பான்மை என்பது சரியில்லை. இது அரசியல் போக்கு என்பதும் நேர்மறை அரசியல்லேருந்து நம்ம ரொம்ப விலகிட்டோம். இப்போ வந்து கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் இருப்பதனாலேயே பாஜக எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குற மாதிரியும், உங்கள் கூட்டணி கட்சி தானே, நீங்கள் கேட்டிருக்கலாமே, நீங்கள் மறுமலர்ச்சி திமுக, ஏன் நீங்கள் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கல, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நடவடிக்கைகள் தானே தவிர இதை மத்திய அரசாங்கம், மத்தியில் இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் நினைத்திருந்தால் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் இதற்கான விடிவு காலம் உண்டு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும், ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரஸும் இங்கே தமிழ்நாட்டில் திமுகவும் மோதிக்கொள்வதை தான் அரசியல் ரீதியாக விரும்புவார்கள் என்கிற ஒரு அரசியல் கணிப்பும் தமிழக அரசியலில் பேசப்படுவதை நம்ம மறுத்துற முடியாது.
அதான் தமிழக காங்கிரஸ் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து முன்னெடுக்கிற விஷயத்தில் வந்து இதில் வந்து இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, கூடுதல் முக்கியத்துவம் என்ன எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கலாம், அவ்வளவுதானே கொடுக்க முடியும். அந்த அழுத்தத்தை ஏற்றுக்கொள்ளுகிற நிலையில் சித்தாராமையா அவர்கள் இல்லையே. அந்த நிலையில் அவர் இருக்கணும் இல்லை. இங்கே உங்களுடைய தமிழகத்திலே இருக்கிற காங்கிரஸ் கட்சி தான், பட் அங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள், ஆந்திராவில் இருக்கிற ஆளுங்கட்சி உட்பட எதிர்கட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கிற பொழுது சித்தாராமையா எதுக்கு கவனம் கொடுப்பாரு? ஏன்னா அது அவர் செய்தார்னா அவங்க மக்கள் மத்தியில் அவங்க அதை கொண்டு போவாங்க. இந்த நீர் பற்றாக்குறைக்கு காரணம் சித்தாராமையா இங்கே தமிழகத்துக்கு தனி. இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம்தான். ஆனால் ஆணையம் சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இரண்டு மாநிலங்களுக்கு வேண்டும். எதிர்கால இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு ஒன்றிணைந்து செயல்படுகிற ஒரு மனப்பான்மையை நமக்குள் உருவாக்குகிற ஒரு சூழ்நிலையை ஏதாவது ஒரு முதல்வர் வந்து செய்துவிட மாட்டாரா என்கிற ஏக்கம் இருக்கிறது. அது ஏக்கம் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன்.
அதாவது நதிகள் இணைப்பு மூலயமாக இது சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லாத நதிகள் இணைப்பு என்பது நீண்ட காலமாக பேசி கொண்டு வருவது. நதிகள் இணைப்புக்கு நிறைய வரைபடங்கள்லாம் உருவாக்கி நதிகள் இணைப்புக்கெல்லாம் பேசினாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொறியாளர் கூட மிக அற்புதமான ஒரு அறிக்கை கூட அதை சப்மிட் பண்ணியிருந்தார்.
ஆமாம்.
நீண்ட நாளுக்கு முன்னால் நான் படித்தது, எனக்கு அது நினைவில் இல்லை. நல்ல திட்டங்கள் தான். ஆனால் சமூக ஆர்வலர்கள், என்விரான்மெண்டலிஸ்ட் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இயற்கைக்கு மாறாக நதிகளை இணைக்கிற பொழுது அந்த உயிரினங்களுடைய வாழ்க்கை முறைகள் மாற்றம் ஏற்படும். ஒரு சில பகுதிகளில் இந்த உயிரினங்கள் வாழும், ஒரு சில இடத்துல இது வாழும், ஒரு சில இடங்களில் இந்த மரம் முளைக்கும், இந்த இடத்துல பலாமரம் போட்டால் முளைக்காது, பக்கத்து ஊரில் போய் போட்டால் பலாமரம் செழிக்கும் அப்படிங்கிறமான ஒரு இயற்கையான ஒரு சூழல்களுக்கு இடையில தான் எல்லா உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இது ஏற்படுத்தும். நீங்கள் கால்வாய்கள் தோண்டி கால்வாய்கள் மூலமாக ஒரு அணையிலிருந்து இன்னொரு கண்மாய்க்கும் ஏரி குளங்களுக்கு பாசனம் கொண்டு போவது வேறு. ஒட்டுமொத்தமாக எல்லா நதிகளையும் இணைக்கிற போது இந்த பிரச்சனை வரும் என்று அவர்கள் சொல்லுவதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஆனால் நதிநீர் இணைப்பு என்பது அதிகமாக பாரதிய ஜனதா கட்சி 2014 வரும்போது பேசினாங்க. இப்போ அது குறித்து அவர்கள் பேசக்கூடிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.